السلام عليكم ورحمة الله وبركاته. அமைதியை பெற்றுத்தரும் மன வாழ்க்கை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் திருமணத்திற்கான செலவினங்களுக்கு சக்தி பெற்றவர் திருமணம் செய்யட்டும். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1905 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சமூகத்தில் குடும்ப அமைப்பை காப்பாற்றுவதில் மன வாழ்க்கை மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. மன வாழ்க்கை இல்லையே குடும்பம் இல்லை, குடும்பம் இல்லையேல் நாகரீக சமூகம் இல்லை. குடும்பம் என்பது இயற்கையான மற்றும் சமூகத்தின் அடிப்படை குழுவாக அமையப்பெற்றிருக்கிறது. அரசாலும் சமூகத்தாலும் பாதுகாக்கப்படும் உரிமையை இந்த குடும்பம் அதிகாரப்பூர்வமாக பெற்று விளங்குகிறது. குடும்பத்தை எதற்காக இயற்கையான அமைப்பு என்று சொல்கிறார்கள் என்றால், அது காலங்காலமாக இருக்கின்ற ஒன்று. அரசாங்கம், நாடு போன்ற அமைப்புகள் உருவாவதற்கு முந்தைய காலத்திலிருந்தே குடும்பம் இருந்திருக்கின்றது. அதனால்தான் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே இருந்து இன்று வரை நீடித்து கொண்டிருக்கக்கூடிய ஏனைய நபிமார்களின் வழிமுறையாக இந்த மன வாழ்க்கை அமையப்பெற்றிருக்கிறது. எந்த சமூகங்களில் மன வாழ்க்கை தாமதப்படுகிறதோ அல்லது மன வாழ்க்கை விஷயத்தில் அலட்சியம் காணப்படுகிறதோ அங்கெல்லாம் நிம்மதி குறைந்து காணப்படுவது உண்டு. சமுதாயம் அவலமான பல காட்சிகளை பார்த்து வருகிறது என்பது யதார்த்தமான ஒன்று. மன வாழ்க்கையின் இலக்கை இளைஞர்களும் பெற்றோர்களும் முதலில் புரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளார்கள். வேதமறை குர்ஆன் அற்புதமாக அந்த மன வாழ்க்கையினுடைய இலக்கை நமக்கு போதித்து காட்டுகிறது.
எவர்கள் எங்கள் இரட்சகனே, எங்கள் மனைவியையும் எங்கள் மக்களையும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக வைத்தருள்வாயாக, அல்லாஹுடைய அச்சமுள்ளவர்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்களை ஆக்குவாயாக என்று பிரார்த்திப்பார்களே அவர்களும் என்று அல் குர்ஆன் நல்லோர்களுடைய அந்த பிரார்த்தனை குறித்து சொல்லி வருகின்ற இந்த செய்தி அத்தியாயம் 25 சூரத்துல் ஃபுர்கான் வசனம் 74 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே இரண்டு இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. ஒன்று, திருமண வாழ்க்கையின் மூலமாக மகிழ்ச்சி. இரண்டாவது, அச்சமுள்ள நம்மை படைத்த இரட்சகனாகி அல்லாஹுடைய அச்சமுள்ள சமுதாயத்தினுடைய வளர்ச்சி. நாம் மகிழ்ச்சியாக இருக்கவும் அவருடைய அச்சத்தோடு வாழவும் மனிதகுலத்தின் வளர்ச்சிக்காகவும் திருமணம் செய்கிறேன் என்பதை ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களுடைய எண்ணமாக, தங்களுடைய முடிவாக வைத்து கொள்ள வேண்டும். திருமணத்தினால் தனி மனிதர்களுக்கு கிடைப்பது மகிழ்ச்சி எனின், சமுதாயத்திற்கு கிடைப்பது நல்ல குடும்பத்தின் வளர்ச்சி. வேதமறை குர்ஆன் மன வாழ்க்கை திருமணத்தின் நன்மைகளை அழகுபட பேசுகிறது. எல்லா நேரத்திலும் மன அமைதி, இளமையில் அன்பு, முதுமையில் கருணை காட்டுகின்ற நிலை, இதுவெல்லாம் மன வாழ்க்கை ஒன்றில்தான் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் என்பதை தெளிவாக வேதமறை நமக்கு போதித்து காட்டுகின்றது. அந்த அடிப்படையிலே இந்த மன வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலே அமைதியையும் செழுமையையும் சந்தோஷத்தையும் படைத்த இரட்சகன் பற்றி உண்டான அச்சத்தையும் ஏற்படுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த அத்துணை பாக்கியங்களையும் மன வாழ்க்கையின் மூலமாக நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் கிடைக்கச் செய்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.